கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு இருபத்தி நாலுல சீஷர்கள் உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு கேட்கும்பொழுது இது ஒரு அடையாளமாய் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. பதினோராவது வசனத்துல அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள், அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இந்த கள்ள தீர்க்கதரிசிகள் வசனம் தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்க அழகா வந்து வீட்டில் பிரதர் சிஸ்டர்னு பேசி உங்ககிட்ட எப்படி உங்களை கன்வின்ஸ் பண்ணணுமோ அப்படி கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எப்படியாவது இவருக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. உங்களை வஞ்சித்து உங்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வார்கள். இது கடைசி காலத்தின் ஒரு அடையாளம். அநேகர் இப்படி இருக்கிறாங்க. அதனால எதுனாலும் நம்மளுடைய பாஸ்டர் உங்களுடைய சபை போதகரிடம் அவரிடம் கேட்டு விசாரித்து நம் காரியங்களை செய்ய வேண்டும். இந்த மாதிரி வர்றவங்களை உங்க வீட்டுக்குள்ள தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவங்களுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்துகிறார். அவங்க செய்யறது தவறு, வஞ்சிக்கிறது தவறுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் அக்கிரமம் மிகுதியாவதால். அவங்க ஆண்டவரை குறித்த பயம் இருந்தால் அவங்க அடுத்தவங்களை வஞ்சிக்க மாட்டாங்க. அப்படி அநேகர் இந்த காலத்துல வந்து பிலீவர்ஸ், அதாவது விசுவாசிகளுடைய பொருட்களையும் அவர்களுடைய பணத்தையும் அபகரிக்கிறார். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அந்த வாங்கிட்டு போயிட்டு அவங்க அப்படியே செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இப்படி யாரையாவது வஞ்சித்து பணத்தை சேர்த்து இருப்பீர்களானால் நீங்க வஞ்சித்தவர்களுக்கு ரெண்டத்தனையாய் மூணத்தனையாய் அவர்களிடத்தில் அதை ரிட்டர்ன் பண்ண, உங்களை மாத்திரமல்ல உங்களுடைய சந்ததியும் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். இந்த உலகத்துல ஆண்டவர் உங்களுக்கு இன்னொரு தருணத்தை கொடுக்கிறார். கர்த்தருடைய நியாய தீர்ப்பிலிருந்து நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களோட பிள்ளைகளும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிஞ்சு போகணும். ஆனா அந்த விசுவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியாவது நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு பண்ணிடுவாங்க. அநேகர் இப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பான தேவனுடைய ஜனமே, நாம ஏன் இவங்களை நம்பக்கூடாது? வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்ப்போம். ஹிஸ்டாரிக்கல் ப்ராஃபட் ஏசாயா எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். நாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருக்கிறோம். தரிசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். அவரும் கடைசி காலத்தை குறித்து எழுதும்பொழுது ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டுல கடைசி வசனம், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். யார் யாருக்கு நாசியில சுவாசம் இருக்கோ அவங்க எல்லாரையும் விட்டுருங்கன்னு அவர் தெளிவா எழுதி வைத்துள்ளார். அவங்கள கொஞ்சம் நம்புங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் நம்புங்கன்னு, அவங்கள நம்பாதீங்க, விட்டு விடுங்கள் இருக்கிறார். அவர்கள் அவர்களை நம்புவதை விட்டு விடுங்கள் சொல்லியிருக்கிறார். தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனாகிலும் இல்லை. சாமி சொல்றாரு, மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம்னு. அதனால மனுஷனை நம்பாதீங்க. Put your trust in God. கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான ஜனமே, நீங்கள் யாரையாவது பை மிஸ்டேக் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் அவங்க பணத்தை வாங்கியிருந்திருப்பீங்கன்னா அல்லது ஏதாவது மூலமாக நீங்கள் அவங்கள ஏமாற்றி இருப்பீர்களானால் ரெண்டத்தனையாய் அவர்களுக்கு அதை நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்முடைய கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் உங்களை நியாயம் தீர்ப்பார் இந்த பூமியிலே. நிமித்தம் உங்களுடைய சந்ததியும் சபிக்கப்பட்டிருக்கும். வஞ்சிக்கிற ஆவியே அந்தி கிறிஸ்துவின் ஆவி. பாகுபாடு பார்க்கிற பெற்றோர், பெற்றோரை வஞ்சிக்கிற பிள்ளைகள், கணவனை வஞ்சிக்கிற மனைவி, மனைவியை வஞ்சிக்கிற கணவன், நாசியில் சுவாசமுள்ள யாவரும் யாரையும் நம்பாதீர்கள். இயேசுவோடு கூட மூன்று வருஷம் இருந்த யூதாஸ் காரியோத்தை இயேசுவை மறுதலித்தார். அதே போல பேதுருவும் மறுதலித்தார் சேவல் கூவுறதற்கு முன்னாடி மூன்று தடவை. ஆனால் பேதுரு மனம் திரும்பினார், யூதாஸ் மனம் திரும்பாமல் மாண்டு போனார். கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைத்தால் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டீர்கள். கர்த்தருக்கு அப்புறம்தான் மீதி எல்லா உறவுகளும். கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை நூறு மடங்காய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, ஆமென்.